John Jebaraj தேடப்படும் குற்றவாளியாக இருந்து இப்போ கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் நாம தான் அப்படின்னு சிஸ்டர் அம்ப்ரோசியா சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்போம் வாங்க.
கிறிஸ்தவ வட்டாரத்தில் மட்டும் இல்லை, உலகத்திலே நிறைய பேருக்கு அரைக்கிற தீனி போல இவர். அப்பவும் இப்பவும் இப்போ கொஞ்சம் அதிகமாயிட்டார், அவ்வளோதான் வித்தியாசம். பெரிய பிரச்சனையில இருக்காரு. அவருடைய பிரச்சனையை யோசிக்கும் போது நமக்கு இன்னும் வேதனையா இருக்கு. நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவரை இந்த இடத்துல வளர்த்தி விட்டதே நம்ம தான். இவர் முதல் தவறு செய்யும் போதே நம்ம குரல் கொடுத்துருந்தோம்னா இன்னைக்கு எத்தனை விமர்சனம், இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், இத்தனை விமர்சனங்கள் சொல்றதுக்கு நமக்கு ஒரு தைரியம் இன்னைக்கு வந்திருக்கே, ஏன் அன்னைக்கு வரல? அன்னைக்கும் நிறைய பேர் சொல்லிட்டு தான் இருந்தாங்க. ஆனா இவர் ஒரு கண்டென்ட்டா இருந்தாரே தவிர சீரியஸா யாருமே எதையுமே புரிஞ்சுக்கல. இங்க பாருங்க, உலக பிரகாரமா ஒரு பிக் பாஸ் ஷோ நடக்குது. அங்க அத்தனை விமர்சனங்கள், அத்தனை ஆர்வம், அத்தனை இன்ட்ரெஸ்டிங், அவ்வளோ பேர் அவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் நீங்களும் நானும் ஜான் ஜெபராஜை பார்த்தோமே தவிர இந்த இடத்துல இறங்கி ஆவிக்குரிய பார்வை யாரும் பார்க்கல. நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அவரை வந்து இந்த ஒரு சூழ்நிலைக்குள்ள கொண்டு போனதே நம்ம மட்டும்தான்.
ட்ரெண்டிங் 5ல நம்ம இருக்கிறோம். நம்முடைய போட்டி வந்து விஜய் கூட, அஜித் கூட, ஏஆர் ரஹ்மான் கூட தான். நம்ம ஒரு நாள் அல்ற சில்லறை கூட போட்டியே போடக்கூடாது.
பெருமையின் உச்சக்கட்ட வார்த்தைகளை அவர் உபயோகிக்கும் போது நம்ம அவருக்கு ஆப்போசிட்டா நிக்கல, அவர்கிட்ட ஏன் என்னன்னு கேட்கல. அதனால இன்னைக்கு அவரும் வீழ்ந்து கிறிஸ்தவ வட்டாரமும் எல்லாமே ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு சூழ்நிலைக்குள்ள நம்ம எல்லாரும் தள்ளப்பட்டுட்டோம். நான் இப்பவும் சொல்றேன், இவரை வந்து பயபக்திக்குரிய காரியத்தை இவர் பண்ணாத போது நம்ம வார்னிங் பண்ணல. ஆனா இப்போ இன்னொரு சான்ஸ் என்ன அப்படின்னா, இவருடைய வளர்ச்சியும் வீழ்ச்சியும் எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அதனால இந்த தெய்வ பயம் இல்லாதபடிக்கு எதை செஞ்சாலும் ஒருவன் வீழ்ந்து போவான் அப்படின்றதுக்கு இவர் மிகப்பெரிய உதாரணம். தெய்வ பயத்தோட நீங்க பலிபீடத்தை அணுகுங்கள். தெய்வ பயத்தோட நீங்க வந்து பலிபீடத்துல தேவனை ஆராதிங்க. வாலிப பிள்ளைங்களே, உங்க வாலிபத்தை வந்து கிறிஸ்துவுக்குள்ள கர்த்தருக்குள்ள காத்துக்கொள்ளுங்க. பாவம் பண்ணி இவர் மாட்டிட்டாரு அப்படின்னு சொல்லி இவரை ரொம்ப இழிவான வார்த்தைகள்ல யாரும் யூஸ் பண்ணாதீங்க. ஆண்டவரை தவிர எவனுமே பரிசுத்தவான் இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கொள்ளுங்க. பரிசுத்தம் இல்லாம ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது அப்படின்றதுக்கு இவர் மிகப்பெரிய உதாரணம். பைபிள் வாசனம் என்னைக்கும் பொய்யாகாது. தேவ வார்த்தையை நீங்க இறுக்கி பிடிச்சுக்கொள்ளுங்க. விபச்சாரத்துல கையும் களவுமா பிடிப்பட்ட பெண்ணை கூட ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்துல கொண்டு வந்த போது அவர் அங்க இருந்ததுனால அந்த பொண்ணு மேல ஒருத்தனும் பழி சுமத்தல, கல்ல கீழே போட்டுட்டு போனாங்க, அந்த பொண்ணு மேல எரியல. அதுதான் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்துல எவனும் குரல் கொடுக்க முடியாது. இயேசு கிறிஸ்து இருக்கிற இடத்துல ஒருத்தரும் ஒருத்தர் குற்றச்சாட்ட முடியாது. ஏன்னா அவர் பண்ண விடமாட்டார் நம்மள. அந்த பயபக்தி உங்களுக்கும் எனக்கும் வேணுங்க. பயபக்தி இல்லாம எந்த தீர்ப்பையும் சொல்ல வராதீங்க. தெய்வ பயத்தோட ஒரு விஷயத்த பாருங்க, தெய்வ பயத்தோட ஒரு விஷயத்த அணுகுங்க. அதுதான் உங்களுக்கும் எனக்கும் நல்லதே தவிர அன்வான்டா நீங்களே இந்த உலக பிரகாரமா தீர்ப்பு சொல்ல போறேன், நியாயம் தீர்க்க போறேன் அப்படின்ட்டு இறங்கிடாதீங்க. ஏன்னா நீங்கள் நியாயம் தீர்க்கப்படாமல் இருக்க நியாயம் தீர்க்க வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. ஏன்னா நீங்க இன்னைக்கு நியாயம் தீர்த்தீங்கன்னா ஆண்டவர் ஜட்ஜ்மெண்ட் டேஸ்ல அவர் உங்களை நியாயம் தீர்ப்பார்.
ஜாக்கிரதை மக்களே, ஜாக்கிரதை, புரிந்து கொள்ளுங்க. ஆவிக்குரிய பார்வையில ஒரு விஷயத்த பாருங்க. பக்தி இருக்கிறவங்க நிறைய பேர் குறைஞ்சு போயிட்டாங்க. இனி வரும் காலத்துல ஆண்டவரே இல்லை அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லும். அதனால தயவு செய்து இருக்கிறவர்கள் தங்கள் பக்தி விருத்திக்கு ஏற்ற காரியங்களை விரும்பி பண்ணுங்க. உங்க பக்தியான பார்வையில, தெய்வ பயத்தோட, இயேசு கிறிஸ்துவின் பார்வையில உங்க சக சகோதரனை பாருங்க. அது இன்னைக்கு ஜான் ஜெபராஜா இருக்கலாம், நாளைக்கு உங்க நெய்பரா இருக்கலாம், நாளா நாளைக்கு உங்க மனைவியா இருக்கலாம், உங்க பிள்ளைகளா இருக்கலாம், உங்க சொந்த பந்தங்களா இருக்கலாம். யாரை வேணாலும் எந்த சூழ்நிலையில ஆண்டவர் உங்களை சந்திக்க விடுவார். அவங்க குற்றவாளியா உங்க கண்ணு முன்னாடி நிற்பாங்க, நீங்க அவங்கள பார்ப்பீங்க. இல்லைன்னா நீங்க ஒரு குற்றவாளியா அவங்க கண்ணு முன்னாடி நிற்பீங்க, அவங்க உங்களை பார்ப்பாங்க. இதுதான் மனிதனுடைய சூழ்நிலை. இன்னைக்கு அவர் மேல அடித்த காற்று நாளைக்கு நம்ம மேல அடிக்க எவ்வளவு நேரங்க. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க, புரிந்து கொள்ளுங்க. தேவ ஆவிக்குரிய காரியங்களை சிந்திங்க, தெய்வ பக்திக்குரிய காரியங்களை சிந்திங்க. எல்லாருக்காகவும் நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லா சூழ்நிலையும் மாறணும்னு நான் ஆண்டவர்கிட்ட வேண்டுதல் பண்ணிக்கிறேன். இந்த சூழ்நிலைக்காக எல்லாம் நீங்க ஆண்டவர்கிட்ட வேண்டிக்கங்க. இந்த விஷயத்துல என்ன பண்ணணுமோ ஜான் ஜெபராஜுக்கு ஆண்டவரே பண்ணட்டும். எல்லாரும் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே நீங்களே ஒரு விஷயத்த பண்ணுங்க டாடி, நீங்களே ஒரு விஷயத்த பண்ணுங்க. ஆண்டவர் இறங்கி வருவார். ஏன்னா இவருக்கு பல முறை பல நாட்கள் ஆண்டவர் வார்னிங் பண்ணிட்டே இருந்திருப்பார். இவர் ஏதோ ஒரு விஷயத்த ஆண்டவர் கண்களுக்கு முன்பாக தள்ளி தள்ளி விட்டுட்டார். அதாவது அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் இருதயத்தை கடினப்படுத்துகிறவன் சடுதியிலே மரணம் அடைவான் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. அப்போ அடிக்கடி கடிந்து கொள்ளப்படுகிற சில விஷயங்கள் இவரோட ஆண்டவர் இடைப்பட்டுட்டே இருந்திருப்பார். இப்படி பண்ணாத, என் பரிசுத்த ஸ்தலத்தை குலைச்சல் பண்ணாத, எனக்காக இதை பண்ணாத, இதெல்லாம் பண்ணாத, என் பேரை வச்சுட்டு இதெல்லாம் பண்ணாதன்னு சொல்லியிருப்பாரு. இவர் கேட்கல. பண்ணிட்டு ஒரு கட்டத்துல ஆண்டவர் இவரை விட்டு கொடுத்துட்டாரு. காரணம் என்னன்னா அந்த கீழ்ப்படிதல் இல்லாம போனதுனால. அதனால பிசாசு அந்த சூழ்நிலையை கையில் எடுத்து ஆட்டம் காட்டுறான். இதை நீங்களும் நானும் புரிந்து கொள்ளணுங்க.
John Jebaraj கைது செய்யப்பட்டு விசாரணை வளையத்தில் கொண்டு வந்து நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் நாம தான் அப்படின்னு சிஸ்டர் அம்ப்ரோசியா சொல்றாங்க. இப்போ கைதான பிறகு அவர் மேலே கேஸ் கொடுத்த பிறகு இப்படியெல்லாம் ஒவ்வொருத்தராக வராங்க, நாம தான் காரணம், நாம தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாலே உங்களுக்கு தெரியல போல. ஏன்னா இவங்க கண்ணை வந்து இந்த பரிசுத்தம் பைபிள் என்ற ஒரு இது வந்து கண்ணை மறைச்சிது. யார் யார் என்ன செய்கிறாங்க, இந்த பைபிள் என்ன சொல்லுது அப்படியெல்லாம் இவங்க சிந்திக்கிறது கிடையாது. john jebaraj நல்லா பாட்டு பாடுறாரு, நல்ல ராகம், நல்ல மியூசிக்கு, சூப்பர், நடனம் சூப்பர் அப்படின்னு புகழ்ந்து 24 மணி நேரம் ஒரு பாட்டை கேட்டவங்க இன்னைக்கு அவருக்கு எதிராக பேசுகிறாங்க. இந்த பைபிளானது என்ன சொல்லுது? பாட்டு பாட சொல்லுதா, டான்ஸ் ஆட சொல்லுதா, இல்லை மணிக்கணக்கில் பைக்கை பிடிச்சி பிரசங்கம் பண்ண சொல்லுதா, சண்டே சர்ச்சுக்கு போக சொல்லுதா, அல்லது பள்ளி படிப்பை படிக்க சொல்லுதா, வேலைக்கு போக சொல்லுதா, ஒழுங்கா சம்பாதிக்க சொல்லுதா, சேர்த்து வைக்க சொல்லுதா? இது மாதிரி எல்லாம் நிறைய சந்தேகங்கள் இருக்குது. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை பற்றி என்ன சொல்லுது பைபிள், அதை பற்றிலாம் நிறைய சந்தேகம். இது வாழ்வியல் புத்தகமா அப்படின்னு ஒரு கேள்வி விடும். ஏன்னா பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகமா? இல்லையே, அது கடவுளை பற்றி புத்தகம், அது நம்ம கல்வியை பற்றி சொல்றது கிடையாது. இப்படியெல்லாம் நினச்சிக்கினே இன்னைக்கு இந்த வழிபாட்டு முறையே கையாண்டதுனால ஜான் ஜெபராஜுக்கு இந்த நிலைமை, வேற ஒன்று கிடையாது. இந்த பைபிள் எதற்காக உருவாக்கப்பட்டது? இது ஒரு வாழ்வியல் புத்தகம். வாழ்க்கை ஒழுங்காக வாழ்ந்துட்டு போங்க, கணவன் மனைவி சந்தோஷமா இருங்க, பிரியாதீங்க, கடைசி வரைக்கும் பெற்ற பிள்ளைகளை சந்தோஷமா சமாதானமா ஆரோக்கியத்தோடு அறிவோடு வளர்த்துக்குங்க அப்படின்றது தான் இந்த பைபிள் சொல்லுது. ஆனால் இந்த உண்மைகளை யாரும் சொல்றது கிடையாது. நான் தான் மூத்த ஊழியர், நான் தான் பெரிய ஊழியராக இருப்பேன், நான் தான் john jebaraj மீசை எடுத்துட்டு இருக்காரு, நாங்கள் மீசை வச்சு பிரசங்கம் பண்ணுறோம், நாங்கள் தான் உண்மையான ஊழியன், இப்படியெல்லாம் பல பேர் பேசி திரிஞ்சாங்க. இன்னைக்கு எது உண்மையான விஷயம் பைபிள் சொல்லுது? நம்முடைய வாழ்க்கையை பற்றி சொல்லுதா? அப்படி இல்லை, நம்முடைய வாழ்க்கை வாழ தேவையில்லை, வழிபாட்டு மட்டும் பண்ணா போதும், கர்த்தருக்கு வழிபாட்டு மட்டும் பண்ணா போதும் அப்படின்றத பைபிள் சொல்லுதா? இந்த ஒரு முழுமையான ஒரு முற்றுப்புள்ளி எங்கேயும் வைக்கிறது கிடையாது. அப்படியே போகிற போக்கில் யார் யார் கூப்பிட்றாங்களோ, யார் யார் எழுதி பிரசங்கம் பண்ணுறாங்களோ அவங்க முன்னால் போய் முக்காடு போட்டு உட்காந்துக்கிட்டு, அவங்க முன்னால் போய் மோகன் சி லாசரஸ் பிரசங்கம் பண்ணால் அங்கே போய் முக்காடு போட்டு உட்காந்துக்கிட்டு, பாலதினகரன் அழுது ஜெபம் பண்ணால் அங்கே போய் முட்டி போட்டு நின்றுக்கிறது, இப்படியெல்லாம் இருக்கிறதுனால இன்னைக்கு கிறிஸ்தவர்களின் நிலைமை கேள்விக்குறியாது. ஒரு அடிக்கப்படும் ஆட்டை போல போகிறாங்க. எதை சிந்திக்கிறது கிடையாது. யார் இவங்க, அவங்க சொல்றது சரியா, நம்முடைய வாழ்க்கைக்கு ஒத்து வருமா, நம்முடைய நடைமுறை வாழ்க்கைக்கு ஒத்து வருமா, இவங்களுடைய வேத விளக்கம், பைபிள் விளக்கம் நம்முடைய பாடியில் ஆரோக்கியத்தை கொண்டு வருமா, நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு வழி சொல்லுமா, நம்முடைய பேங்க் பேலன்ஸ் வழி சொல்லுமா? இந்த பைபிள் விளக்கங்கள், இந்த TPM கொடுக்குறாங்க, இந்த விளக்கம் நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனை இல்லாத இருக்குமா, குடும்பத்தில் பிரிவு இல்லாத இருக்குமா, பிள்ளைகளால் பிரச்சனை வராது இருக்குமா அப்படின்லாம் சிந்திக்கிறது கிடையாது. என்ன நம்ம மூடிட்டு சண்டே போகிறது, பைபிள் திரும்பி அங்கே போகிறது, திரும்ப பைபிள் சண்டே முடிஞ்சு சர்ச்சு முடிச்சு பைபிள் வந்து வீட்டில் போகிறது, அப்புறம் சண்டை போட்டுக்கிறது, இதுதான் நடந்துங்கிற வேலை. சிந்திக்கிறது கிடையாது. வேதம் என்ன சொல்லுது, நம்ம என்ன செய்கிறோம், எதிர்காலத்தை பற்றி நமக்கு கவலை கிடையாது. இன்னைக்கு நடக்கிற வழிபாட்டை பற்றி தான் நம்மளுக்கு கவலை. இன்னைக்கு நடக்கிற பாஸ்டிங் ப்ரேயரை பற்றி நமக்கு ரொம்ப கவலை. இன்னைக்கு நடக்கிற இரவு முழு இரவு ஜெபத்தை பற்றி ரொம்ப ரொம்ப கவலை. ஐயோ அங்கே போய் அட்டன் பண்ணமே, ஓட்டுறது, தூக்கத்தை விட்டுட்டு, கணவன் மனைவியை விட்டுட்டு, பிள்ளைகளை விட்டுட்டு ஓட்டுறது. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து சரியான ஒரு தூக்கம் இல்லாதனால சோர்ந்து சோர்ந்து விழுந்து தள்ளாடி நடந்துக்கிட்டு வேலை சரியாக செய்யாத இப்படியெல்லாம் போகுது. இந்த பைபிள் ஒரு வாழ்வியல் புத்தகம். அதை சரியாக வாழ்ந்து விட்டு போ, ஒவ்வொருவரும் அவர்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து விட்டு போகிறது பைபிள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.